நண்பர்களுக்கு வணக்கம். இது சி. சிவகுமார். நேற்று எதிர்ச்சியாக அப்படி ஃபோனில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு. இந்த பாட்டு வந்து காதலியை வந்து தாலாட்டுற மாதிரி. வழக்கமாக நம்ம குழந்தைங்கள தான் வந்து தாலாட்டு பாடி தூங்க வைப்போம். தாலாட்டு மெட்டுக்களே நிறைய மெட்டுக்கள் இருக்கிறது. இந்த பாட்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு காதலியை தாலாட்டி தூங்கு அப்படின்னு சொல்கிறது மாதிரி இருந்தது. ரொம்ப பழைய பாடல். படம் வந்து பாலும் பழமும், சிவாஜி நடித்த படம். நான் அந்த படம் பார்த்துருக்கேன், நான் எனக்கு கதை ஞாபகம் இல்லை. ஆனால் நான் இங்கே பேச வந்த விஷயம் வந்து காதலை தாலாட்டி தூங்க வைக்கின்ற பாடல் அப்படிங்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. சரி, அதை பற்றி பேசலாம் அப்படின்னு அந்த பதிவு. ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை, அது நீ தான். என் உயிரை கொடுத்தும் நான் உன்னை காப்பேன். உதய நிலவே கண் துயில்வாயே. உதய நிலவு, உதய சூரியன் கேள்விப்பட்டிருக்கோம். இதில் உதய நிலவு அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அழகாக இருந்தது. காதலுக்கு ஏதோ துயரம், கஷ்டம். அந்த துயரம் அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிருச்சு. அவங்களுடைய பிஞ்சு முகத்தில் வந்து ஒளி எழுந்து போச்சு அப்படின்னு இந்த பாடலில் வருது. அஞ்சி நடக்கும் நடை மெலிந்தாயே, அன்னக்கொடியே அமைதி கொள்வாயே. ஒரு பெண்களுக்கே உரிய ஒரு நாணம் கலந்த ஒரு சின்ன அச்சம் கலந்த அந்த நடையை இழந்து விட்டாயே. கண்ணை இமைப்போல் காத்திருப்பாயே, காதற்கொடியே கண்மலர்வாயே, உண்ணும் அழகை பார்த்திருப்பாயே, உறங்க வைத்தே விழித்திருப்பாயே. இதெல்லாம் அவங்கக்கிட்டேருந்து போன ஒரு குணமாக இருக்குது. எல்லாமே துயரத்தினால நல்லா சமைச்சு சாப்பாடெல்லாம் போட்டு நம்ம சாப்பிட்ற அழகை பார்த்து கொண்டே இருக்கிற ஒரு பெண், எல்லா துயரங்களிலும் கண்ணை வந்து இமை காப்பது போல காக்கின்ற ஒரு பெண். துயரத்தில் எல்லாமே அவளுக்கு மாறிப்போச்சு. நீ எதுக்கும் கவலைப்படாத, என்னுடைய உயிரை கொடுத்து உன்னை காப்பாற்றுவேன். நீ அந்த துயரத்திலிருந்து வெளிவந்து அமைதி கொள், சாந்தி கொள், ஆழ்ந்து உறங்கு, என் மடி மீது படுத்து ஆழ்ந்து உறங்கு அப்படின்னு இந்த பாடலில் வந்து இருக்குது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பாடல் அமைந்த சூழல் என்னன்னு தெரியல, படத்தில் படம் வந்து பார்க்கல. ஆனால் இது ஒரு பொதுவான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஆண் துயர் கொள்ளும்போது ஒரு காதலி சட்டென தாயாக மாறிவிடுவது போல, பெண்கள் துயரம் கொள்ளும்போது ஆண்கள் சட்டென ஒரு தந்தை நிலைக்கு போவதே இல்லை. அவளை ஆற்றுப்படுத்தி, அவளை அமைதிப்படுத்தி, துக்க நிவர்த்திகளை செய்து அவளை ஆழ்ந்து தூங்கச் செய்வதும் இல்லை. காதலி மட்டுமல்ல, குழந்தைக்கும் ஆண்கள் தாலாட்டு பாடுகிறார்களா? ஏதோ சில படத்தில் மட்டும் அந்த மாதிரி பாடல்களை நான் கேட்டிருக்கேன். அந்த பாட்டு தெய்வ திருமகன் விக்ரம் நடித்த படத்தில் இருக்குது. ஒரு ஆண் வந்து குழந்தையை தாலாட்டுவது போல் இருக்கும். அந்த பாட்டு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அது நா. முத்துக்குமாரோட வரிகள். தாயாக தந்தை மாறும் புதுக்காவியம், இவன் வரைந்த கிருக்களில் இவளோ உயிர் ஓவியம், இருஉயிர் ஒன்று சேர்ந்து இங்கு ஓருயிர் ஆகுதே, கருவறை இல்லை என்ற போதும் சுமந்திடத் தோணுதே, விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே, முன்னம் ஒரு சொந்தம் வந்து மழையானதே, மழை நின்று போனால் என்ன மரமும் தூறுதே, வயதால் வளர்ந்தும் இவன் பிள்ளையே, பிள்ளை போல் இருந்தும் இவள் அன்னையே, இதுபோல் ஆனந்தம் வேறில்லையே, இருமனம் ஒன்று சேர்ந்து இங்கே மௌனத்தில் பேசுதே. அந்த பாட்டு, அந்த தாலாட்டு பாட்டு ரொம்ப பிடித்தமான பாடல், ரொம்ப பிடித்தமான பாடல். இந்த மாதிரி கொஞ்சம் யோசித்து பார்த்தா நிறைய பாடல்கள் ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருந்தது. கண்ணே கலைமானே, அதில் ஒரு அற்புதமான பாடல், கண்ணதாசன் எழுதிய பாடல். ஊமை என்றால் ஒரு வகை அமைதி, ஏழை என்றால் அதில் ஒரு அமைதி, நீயோ கிளிப்பேடு, பேடுன்னா பெட்டை, நீயோ கிளிப்பேடு, பண்பாடும் ஆனந்த குயில் பேடு. அது ஒரு அழகான தாலாட்டு பாட்டு. உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதே, ஏனோ தெய்வம் சதி செய்தது, பேதை போல விதி செய்தது. காதலன் படத்தில் ஒரு பாட்டு வரும், அதே மாதிரி ஒரு தாலாட்டு பாட்டு, ஜெயச்சந்திரன் பாடியிருப்பார் நினைக்கிறேன். கொல்லையில தென்னை வைத்து குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க செல்லமாய் பிறந்தவளோ, மரக்கிளையில் தொட்டில் கட்ட மாமனவன் மெட்டு கட்ட, அரண்மனைய விட்டு வந்த அள்ளீராணி கண்ணுறங்கு, மரக்கிளையில் தொட்டில் கட்ட மாமனவன் மெட்டு கட்ட, அரண்மனைய விட்டு வந்த அள்ளீராணி கண்ணுறங்கு. அது ஒரு பாட்டு. அப்படி நினச்சி பார்த்தா நிறைய பாட்டு அது வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரியான தாலாட்டு பாடல்கள், தூங்க வைக்கும் பாடல்கள். சரி, நம்ம அந்த பழைய பாடலுக்கு மறுபடியும் வரும். பாலும் பழமும் அப்படின்ற படத்தில் உன்னும் அழகை பார்த்திருப்பாயே, உறங்க வைத்தே விழித்திருப்பாயே, உன்னும் அழகை பார்த்திருப்பாயே, உறங்க வைத்தே விழித்திருப்பாயே, கண்ணை இமை போல் காத்திருப்பாயே, காதற்கொடியே கண்மலர்வாயே.
பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சும் கிளியே அமைதி கொள்வாயே. பிஞ்சு முகத்தின் ஒளி இழந்தாயே, பேசி பழகும் மொழி இழந்தாயே, அஞ்சு நடக்கும் நடைமெலிந்தாயே, அன்ன கொடியே அமைதி கொள்வாயே. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சும் கிளியே அமைதி கொள்வாயே. ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை. ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை. உயிரை கொடுத்து உன்னை நான் காப்பேன், உதய நிலவே கண் துயில்வாயே. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சும் கிளியே அமைதி கொள்வாயே, அமைதி கொள்வாயே. நன்றி நண்பர்களே. இது சி. சிவக்குமார்.